அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அன்புமணியின் மீது தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்த ராமதாஸ் 160 பக்க புகார் கடிதத்தை ராமதாஸ் அளித்தார். அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியை எனக்கு தெரியாமல் அபகரித்து விட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கி வளர்த்தது நான். பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ச்சிக்கு வித்திட்டது நான். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் என்ற முறையில் இதனால் வரையிலும் இந்த கட்சிக்கான பொறுப்பாளர்களை நியமிப்பது, நீக்குவது, மாவட்ட செயலாளர்கள் நியமனம் என அனைத்தையும் செய்தது நான் தான். கட்சியின் தலைவர் என்ற முறையில் இதுவரையிலும் யாரும் அதை செய்யவில்லை. மேலும் பொதுக்குழுவின் மூலம் கட்சியின் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். பொதுக்குழுவை கூட்டும் அதிகாரமும் என்னிடம்தான் இருந்தது. மேலும் அன்புமணி ராமதாஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது உண்மை. அவரது பதவிக்காலம் கடந்த மே மாதம் 29ஆம் தேதியோடு முடிவு பெற்றுவிட்டது. அதன் பின்பு அவரை தலைவராக நீட்டிக்க நாங்கள் பொதுக்குழுவின் மூலம் அனுமதி அளிக்கவில்லை. மேலும் பொதுக்குழுவை கூட்டக்கூடிய அதிகாரமும் அவருக்கு இல்லை. அப்படி இருந்தும் அவரே பொதுக்குழுவை கூட்டி தனது தலைவர் பதவிக்கான காலக்கெடுவை நீட்டித்து கொண்டார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அலுவலகத்தையும் மாற்றிக்கொண்டார். இவை அனைத்தையும் முறைப்படி தேர்தல் ஆணையத்திற்கு அளித்து நானே உண்மையான தலைவர், கட்சியும் சின்னமும் எனக்குத்தான் தேவை என மோசடி செய்து பெற்றுக்கொண்டார். ஆனால் நாங்கள் அவரை கட்சியிலிருந்தே நீக்கிவிட்டோம். கட்சியின் விதிகளுக்கு மாறாக கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் பொதுவெளியில் நடந்து கொண்டதால் அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்காக 16 கேள்விகளை கேட்டிருந்தோம். அவர் எந்த கேள்விக்கும் பதிலளிக்கவில்லை. எனவேதான் அவரை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம். அவர் கட்சியில் செயல் தலைவர் மட்டுமே, அந்த பதவியையும் பறித்துவிட்டோம். தற்பொழுது கட்சியின் செயல் தலைவராக ஸ்ரீகாந்தி அவர்கள் இருந்து வருகிறார். இதேபோன்று தலைவராக நான் தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். பொதுச் செயலாளராக முரளி கார்த்திக் அவர்கள் செயல்படுகிறார்கள். இப்படி கட்சியினுடைய அனைத்து பொறுப்புகளும் எனது கட்டுப்பாட்டில் இருந்து வரும்பொழுது கட்சியின் தலைவர் தானே என கூறிக்கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் குழப்பத்தை விளைவிக்கின்றார் என இவர் மீது 160 பக்க புகார் கடிதத்தை தேர்தல் ஆணையத்திற்கு ராமதாஸ் அளித்துள்ளதாகவும், மேலும் கட்சியையும் சின்னத்தையும் எனக்கு வழங்க வேண்டும், வரும் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான அங்கீகாரம் எனக்கே அளிக்கப்பட வேண்டும், மாம்பழம் சின்னத்தையும் எங்களுக்குத்தான் வழங்க வேண்டும் என முறைப்படி கடிதம் அளித்துள்ளார். அதே சமயத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ பீகார் தேர்தலுக்கு முன்பாகவே தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதத்தை அனுப்பி வரும் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக மாம்பழம் சின்னத்தை எங்களுக்கு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு அந்த சின்னத்தையும் பெற்றுவிட்டதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது கட்சி சின்னம் என அனைத்தும் அன்புமணியிடம்தான் உள்ளது, ராமதாஸிடம் எதுவுமே இல்லை. மேலும் கட்சியினுடைய 85% நிர்வாகிகளும் அன்புமணியிடம்தான் உள்ளார்கள். கட்சியின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா, கட்சியினுடைய தலைவர் அன்புமணி என அனைவரும் அன்புமணிக்கு சாதகமாக இருக்கும் பொழுது ராமதாஸ் அவர்களால் கட்சியை கைப்பற்ற முடியாது. இவற்றிற்கு அனைத்திற்கும் ஒருபடி மேலே மத்திய அரசினுடைய அனுசரணையும் அன்புமணிக்குத்தான் உள்ளது. அதுவும் ராமதாசுக்கு இல்லை. கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என மத்திய அரசும் விரும்புகிறது, அதிமுகவும் விரும்புகிறது. ராமதாஸ் விரும்பினால் கட்சியை ஒருங்கிணைத்துக் கொள்ளலாம். அதே சமயத்தில் தான் தனித்துத்தான் செயல்படுவேன் என ராமதாஸ் கூறும் பட்சத்தில் அவருக்கு கட்சியும் கிடைக்காது, சின்னமும் கிடைக்காது என்பதே உண்மை. இவை இரண்டும் அன்புமணிக்குத்தான் கிடைக்கும். அதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தேர்தல் ஆணையத்திற்கு புகார் மனுவை அளித்திருக்கிறார் ராமதாஸ் அவர்கள். ஏற்கனவே அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட விவகாரம், இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்திலும் சரி தேர்தல் ஆணையத்திலும் சரி இன்றளவும் தீர்க்கப்படாமல் உள்ளது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியிலும் இந்த வழக்குகள் தீர்க்கப்படுமா என்பது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. நன்றி.